ஜெகதாப் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ மங்கள மகா பாதாள பிரத்தியங்கிரா காளி திருக்கோவில் நடைபெறவுள்ள மகா கும்பாபிஷேக விழா ஏற்பாடுகள் தீவிரம். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள ஜெகதாப் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ மங்கள மகா பாதாள பிரத்தியங்கிரா காளி திருக்கோவில் வருகின்ற 27-ஆம் தேதி மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. மகா கும்பாபிஷேக விழாவினை ஒட்டி இம்மாதம் நவம்பர் 26-ஆம் தேதி மற்றும் 27-ஆம் தேதி ஆகிய இரு தினங்கள் மகா யாக வேள்வி யாக பூஜைகள் நடைபெற உள்ள நிலையில் இந்த மகா யாக பூஜையில் வருகின்ற 27-ஆம் தேதி காலை 9 மணி அளவில் திருக்கோவிலில் வீற்றிருக்கும் மகா பிரத்தியங்கரா காளிக்கும் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கும் ராஜகோபுரமாக கருவறை அமைக்கப்பட்டு மிக பிரம்மாண்டமான முறையில் காட்சியளிக்கும் ஸ்ரீ மங்கள மகா பாதாள பிரத்தியங்கரா காளிக்கும் புண்ணிய நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்டுள்ள புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளதால் இதற்கான கும்பாபிஷேக விழா ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த விழாவில் பக்த கோடி மக்கள் வருகை தந்து அன்னையின் அருளாசி பெற்று வளமோடு வாழ ஸ்ரீ மங்கள மகா பாதாள பிரத்தியங்கிரா காளி உபச்சகர் ஜெகதாப் சக்தி ஸ்ரீ பிரகாஷ் சுவாமிகள் தெரிவித்துள்ளார். மேலும் மகா கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானமும் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது.